அனைவருக்கும் வணக்கம். தினமும் காலையில் வெதுவெதுப்பான நீரில் தேன் கலந்து குடித்து வந்தால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பது பற்றி பார்ப்போம். தேன் ஒரு இனிய மருத்துவ குணம் வாய்ந்த பொருள். இயற்கையாக கிடைக்கும் இது பல மருத்துவ குணங்களை உள்ளடக்கியுள்ளது. இந்த தேனை நாம் வெதுவெதுப்பான நீரில் கலந்து குடிக்கும் போது பல மருத்துவ நன்மைகள் நமது உடலுக்கு கிடைக்கிறது. எத்தகைய மருத்துவ குணங்களை வெதுவெதுப்பான நீரில் தேனை கலந்து குடிக்கும் போது கிடைக்கும் என்பது பற்றி பார்ப்போம். நோய் எதிர்ப்பு மண்டலம் வலிமையடைய. தேனிற்கு நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமைப்படுத்தும் சக்தி உள்ளது. அதிலும் தேனை தினமும் நாம் காலையில் வெதுவெதுப்பான நீரில் கலந்து குடித்து வந்தால் நோய்களை உண்டாக்கும் பாக்டீரியாக்கள் அழிக்கப்பட்டு நோய் எதிர்ப்பு மண்டலம் வலிமையடையும். வாய்வு குறைய. வாயு தொல்லையால் அவஸ்தைப்படுபவர்களுக்கு அதிலிருந்து விடுபட இந்த தேன் கலந்த வெதுவெதுப்பான நீர் நல்ல பயனை தரும். வெதுவெதுப்பான நீரில் தேனை கலந்து காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் வயிற்றில் உள்ள வாயு நிலைப்படுத்தப்பட்டு வயிற்று உப்புசம் குறைந்து வாயு தொல்லை குறையும். டாக்சின்கள் வெளியேற. வெதுவெதுப்பான நீரில் தேனை கலந்து தினமும் நாம் குடிக்கும் பொழுது நமது உடலின் மூலை முடுக்குகளில் தங்கியுள்ள டாக்சின்கள் முழுமையாக வெளியேற்றப்படும். மேலும் அந்நீருடன் சிறிது எலுமிச்சையை சேர்த்து குடித்தால் சிறுநீர் பெருக்கத்தினால் எளிமையாக டாக்சின்களை வெளியேற்றலாம். பொலிவான சருமத்திற்கு தேனில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் சருமத்திற்கு நல்ல பாதுகாப்பை வழங்குவதோடு கழிவுப் பொருட்களை உடலிலிருந்து வெளியேற்ற உதவும். மேலும் இதில் உள்ள ஆன்டி பாக்டீரியல் தன்மை சருமத்தை பாக்டீரியாக்களின் தாக்குதலிலிருந்து பாதுகாத்து சுத்தமான மற்றும் பொலிவான சருமத்தை பெற உதவும். எடையை குறைப்பதற்கு. உடல் எடை அதிகமாக இருப்பவர்கள் அதை குறைக்க நினைப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் சர்க்கரை உணவில் சேர்ப்பதை தவிர்த்து இனிப்பு சுவைக்கு தேனை பயன்படுத்தி கொள்ளலாம். காலையில் வெறும் வயிற்றில் வெதுவெதுப்பான நீரில் தேனை கலந்து குடித்து வந்தால் அவர்கள் உடல் எடையை விரைவில் குறைக்கலாம். தொண்டை புண் குறைய. மழை காலங்களிலும் குளிர்காலங்களிலும் வெதுவெதுப்பான நீரில் தினமும் காலையில் தேனை கலந்து குடித்து வந்தால் தொண்டையில் ஏற்படும் தொற்றுக்கள் மற்றும் புண்கள் குணமாகும். மேலும் இந்த தேன் கலந்த நீரானது சளி, இருமல், சுவாச கோளாறுகளுக்கு சிறந்த நிவாரணியாகும். சீரான இரத்த சர்க்கரை அளவிற்கு. உடலில் இரத்த சர்க்கரையின் அளவை சீராக பராமரிக்க நீங்கள் நினைத்தால் வெதுவெதுப்பான நீரில் தேன் கலந்து குடித்து வாருங்கள். மேலும் எந்த இனிப்பு பொருட்களிலும் சர்க்கரையை தவிர்த்து தேனை கலந்து சாப்பிடுங்கள். இதனால் இரத்த சர்க்கரை அளவு சீராக்கப்படுவதோடு உடலில் உள்ள கொலஸ்ட்ராலின் அளவும் குறையும். இதய நோயை தடுக்க. தினமும் காலையில் வெதுவெதுப்பான நீரில் தேன் கலந்து குடித்து வரும்போது தேனில் உள்ள பிளேவனாய்டுகள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதய நோயின் தாக்குதலில் இருந்து பாதுகாப்பை தரும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.